ஹரிஹ ஓம். நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ ஸ்ரீமணம்புஜலோச்சனா சரணம் த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்திஹராச்சுதா. வரதம் விரதாஸ்ரிதம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணாவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதமாகிய மார்கழி மாதத்தினுடைய பதினைந்தாம் திருநாள் இன்றைய தினம். வேதம் அனைத்துக்கும் வித்தான பிரபந்தம் Thiruppavai. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான மிகச்சிறந்த திவ்ய பிரபந்தமாகிய திருப்பாவையினுடைய பதினைந்தாவது பாசுரத்தின் விளக்க உரையை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம்.
அன்றைய தினத்திலே, அதாவது துவாபர யுகத்திலே கோபிகைகள் கடைப்பிடித்ததான பாவை நோன்பு, காத்தியாயனி விரதம் என்று சொல்லப்படக்கூடிய பாவை நோன்பை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக மாற்றிக்கொண்டு வடபத்ரசாயி எம்பெருமாளுடைய திருக்கோயிலையே நந்தகோபனுடைய திருமாளிகையாக மாற்றிக்கொண்டு தன்னையும் தன் வயதொத்த தோழிகளையும் கோபிகைகளாக மாற்றிக்கொண்டு, இடைச்சி பெண்ணாக மாற்றிக்கொண்டு, யாதவ பெண்ணாக மாற்றிக்கொண்டு, திருமுக்குளம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய குளத்தையே யமுனையாக மாற்றிக்கொண்டு கண்ணனம்பெருமாளை, வடபத்ரசாயி எம்பெருமாளை கண்ணனாக மாற்றிக்கொண்டு அனுபவித்த மிகச்சிறந்த ஒரு திவ்ய பிரபந்தம் Thiruppavai. நம் போன்றவர்கள் உய்வு பெற வேண்டும், இந்த கலியுகத்தில் பகவன் நாமத்தை சொல்லி நல்ல கதி அடைய வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த பிரபந்தம், உசத்தியான பிரபந்தம் Thiruppavai. பாசுரத்தை பார்ப்போம். எல்லா இளங்கிளிய எண்ணம் உறங்குதியோ சில்லென்றளைய மின்னங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கண்ணவேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது இன்றைய பதினைந்தாவது பாசுரம். இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு பாசுரமும் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கோபிகையை வெளியே இருக்கக்கூடிய தலைவியானவள் எழுப்புகிறார் போலே அமைந்திருக்கிறது என்று பார்த்தோம். இப்பொழுது எட்டடி இருக்கக்கூடிய இந்த Thiruppavai பிரபந்தத்தில் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் எட்டடி இருக்கிறது. அதில் முதலடி வெளியே இருக்கக்கூடிய தலைவியானவள் பேசுகின்றார் போலும், இரண்டாவது அடி உள்ளே இருக்கின்றவள் பதில் கொடுக்கின்றார் போலும் அமைந்திருக்கிறது இன்றைய பாசுரத்தில். எல்லே இளங்கிளியே, என்னுடைய தோழியே, அழகான கிளியைப் போலே இருக்கக்கூடியவளே, இன்னம் உறங்குதியோ, விடியற்காலை நேரமானது, இன்னும் நீ உறங்கிக் கொண்டே இருக்கிறாயோ அப்படின்னு சொல்லி கேட்க அவள் பதில் சொல்லுகிறார். உள்ளே உறங்குகின்றவள், சில்லென்றழையின் மீர் நங்கை மீர் போதருகின்றேன். மெல்ல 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 கூப்பிடுங்கள், மெல்ல அழையுங்கள். அழகானவர்களே, நங்கை மீர் பரிபூரணமான அழகை கொண்டவர்களே, இதோ வந்து கொண்டே இருக்கின்றேன், போதருகின்றேன். நான் இன்னும் தூங்கலை, இன்னும் தூக்கத்தில் நான் இல்லை, உறக்கத்திலே இருந்து நான் விழிப்பு நிலைக்கு வந்து விட்டேன், இதோ வந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஒல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிலும். அம்மா, நீ இந்த மாதிரி கட்டுக்கதைகளை எல்லாம் நிறைய பேசுவே அப்படிங்கிறது நாங்கள் உன்னை சின்ன வயசுல இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். எவ்வளவு கதை சொல்லுவேங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். ரொம்ப காலமாக கேட்டுட்டே இருக்கோம், கதை விடுற வேலையெல்லாம் எங்ககிட்ட வச்சுக்காதேன்னு. இப்போ உள்ளே இருக்கிறவள் சொல்லுகிறாள், வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. அம்மா, நீங்க தான் வல்லமை பொருந்தியவர்களாக இருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் சொல்லுகின்றார் போல கட்டுக்கதை விடக்கூடிய வல்லமை பொருந்தியவளாக நான் இருக்கிறேன் என்று சொன்னீர்களே ஆனால் உங்களுடைய வார்த்தை அப்படியே நடக்கட்டும், நானே தான் ஆயிடுக. ஒருவேளை நீங்கள் சொல்லுகின்றார் போலே நடக்கிறது என்று சொன்னால் நானே அப்படி இருந்து விட்டு போகிறேன் என்று சொல்லி உள்ளே இருக்கிறவள் சொல்லுகிறாள். வெளியே இருக்கிறவள் சொல்றா, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. அம்மா, நீ எழுந்து வா, உனக்கு வேறு வேலை என்ன இருக்கிறது? பகவானுடைய நாமத்தை பாடுவதை விட, இந்த பாவை நோன்பை கடைப்பிடிப்பதை விட வேறு வேலை என்ன இருக்கிறது? நீ எழுந்து வா, நம்முடைய கோஷ்டியிலே சேர வேண்டும், நம்முடைய குழாத்தில் நீயும் சேர்ந்து அன்வயித்தேயே ஆனால் அது மிகச்சிறந்ததாக இருக்கும். கண்ணனம்பெருமானுடைய நாமத்தை பாட முடியும், நீயும் வா அப்படின்னு சொன்னார். உடனே அவள் கேட்கிறாள், எல்லாரும் போந்தாரோ? எல்லாரும் வந்தாச்சோ? பதில், போந்தார், வந்து சேர்ந்துட்டா. போந்து எண்ணிக்கொள், நீயும் வந்து, நீயே வந்து ஒவ்வொரு தலையா எண்ணி பார்த்துக்கோ, எத்தனை பேர் வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கோ, நீ எழுந்து வர வேண்டும்.
எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். குவளையாபீடம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய மதம் பிடித்த யானையை கம்சன் ஏவி வைத்திருந்தான். அந்த மதம் பிடித்ததான குவளையாபீடமாகிய யானையை கண்ணன் எம்பெருமாள் மிக சாதாரணமாக கொன்று குவித்தான். வல் ஆணை கொன்றானை, அந்த குவளையாபீடமாகிய யானையை வென்றவன் கொன்றவன். மாற்றாரை எதிரிகளை மாற்று அளிக்க வல்லானை, அவர்களுடைய எதிர்த்தன்மை விரோதத்தன்மை பகைமைத்தன்மையை போக்கி அவர்களையும் நல்லவர்களாக திருத்தி பணி கொள்ளக்கூடியவன். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்று அளிக்க வல்லானை, எதிரிகளினுடைய பகைமைத்தன்மையை விரோதத்தன்மையை நீக்கி நல்லவர்களாக மாற்றக்கூடிய தன்மை உடையவன் பகவான். மாயன், பெரிய மாயங்களை செய்யக்கூடியவன், அவன் நினைத்ததை நடத்தி காட்டக்கூடியவன். அப்பேற்பட்ட பகவானை, கண்ணனை, மாயனை, மாயாதி மாயனை, தேவாதி தேவனை நாம் வணங்க வேண்டும். வல்லானை கொன்றானை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடு என்று சொல்லி இந்த பாசுரத்தில் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறவளும் வெளியே இருக்கக்கூடியவளுமாக பேசக்கூடிய ஒரு தன்மையை நாம் அனுபவிக்கிறோம். இந்த பாசுரத்தின் மூலமாக நம்முடைய பூர்வாச்சாரியர்கள், நம்முடைய முன்னோர்கள் பகவன் நாமத்தை பாடுவதே ஒசத்தி என்பதை காட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினால இந்த மார்கழி மாதத்தில் பகவன் நாமத்தை கட்டாயமாக நாம் செய்ய வேண்டும். நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், பஜனை செய்ய வேண்டும், Thiruppavai பாசுரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். அப்படிங்கிறதான விஷயம் பழங்காலந்தொட்டு நம்முடைய மரபாக இருந்து கொண்டிருக்கிறது, நாம் கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய வழ வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி நாளைய தினமும் இதே நேரத்தில் Thiruppavai யினுடைய பாசுரத்தின் விளக்க உரையை அனுபவிப்பதற்காக நாம் அனைவருமே ஒன்று கூடுவோம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ அக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.